IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. அமெரிக்காவை சேர்ந்த பென்சில்வேனியா பல்கலைக்கழக ஆய்வுக்குழு அங்க இளங்கலை பட்டம் படிக்கக்கூடிய பதினெட்டு வயது முதல் இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி மூன்று மாணவர்களின் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் உள்ளிட்ட ஆறு சமூக வலைதள பயன்பாடு குறித்து ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இதுல சமூக வலைதளங்களை தீவிரமா பயன்படுத்துறவங்க, அப்பப்ப பயன்படுத்துறவங்க அப்படின்னு ரெண்டு குழுவா பிரிச்சு தனித்தனியா ஒரு வார காலத்துக்கு ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த சில நாட்களுக்கு அவங்க ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் மட்டுமே சமூக வலைதளங்களை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டாங்க. சமூக வலைதளங்களை குறைவா பயன்படுத்தக்கூடிய காலத்துல அவங்களுடைய கவலையும் பயமும் வெகுவா குறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்ல, சுய கட்டுப்பாட்டு குறித்த சிந்தனையை அதிகரித்துக்கிட்டாங்க. இந்த ஆய்வு நடத்திய குழுவின் தலைவர் மெலிசா ஜூஹென்ட், இளைஞர்கள் சமூக வலைதளங்களை குறைவா பயன்படுத்தும் போது தனிமையுணர்வும் மன அழுத்தமும் குறையுது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கல்வி மீதான ஈடுபாடை அதிகரிக்க செய்து, தொடக்கத்துல சமூக வலைதளங்களை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கும்போது தனிமைக்கு தள்ளப்படுற மாதிரி நினைச்சாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. சமூக வலைதளங்களால இலக்கியமும் மற்றும் சமூகம் சார்ந்த ஆர்வமும் விவாதமும் அதிகரித்திருக்கிறதையும் உணர முடியுது. பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு சமூக வலைதளங்களை முற்றிலுமா பயன்படுத்த தடை விதிக்கணும். அப்படி இல்லைன்னா அதனுடைய பயன்பாட்டு நேரத்தை குறைக்கணும். இது நல்ல பொழுதுபோக்கு மாதிரி தான் இருக்கும். ஆனா சில கிளிக் ஃபைட் தளங்கள் நேரத்தை தின்னுடுது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய போனை தூரமா வச்சுட்டு சக மனிதர்களோடு வாழ பழகுங்க அப்படின்னும் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இதை அட்வைஸ்ன்னு எடுத்துக்காம இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை நிதானமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.